எகிப்துல வந்து 2000 ஆண்டுகள் பழமையான தமிழ் கல்வெட்டுகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு சார். ஸோ எகிப்துலையும் நம்ம தமிழர்கள் வந்து வாழ்ந்திருக்காங்களா அப்படின்றதே ஒரு ஆச்சரியமா இருக்கு. எந்த காலகட்டத்தில் இது நிகழ்ந்திருக்கும் சார்?
அதாவது உலகத்திலே வந்து தமிழ் முதல் உலகத்திலே முதல் முதல் தோன்றிய காலத்துலேருந்தே தமிழ் வந்தது. புரியுதா எனக்கு? அதுதான் தமிழோட இலக்கணங்கள், தமிழோட வழிகள், வார்த்தைகள் எல்லாமே. முதல் வந்து தட்டெழுத்து, அதுதான் அச்செழுத்து. தட்டெழுத்துன்றது தான் இந்த மாதிரி பிரமிடு போல் வரும். அதில் வந்து உருவங்கள் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த எழுத்துக்கான வழிகள். அச்சு எழுத்தில் வந்து உங்களுக்கு வடிவம் மாறும். அதுக்கப்புறமா தான் எழுத்துக்களோட வடிவங்கள் வந்தது. ஸோ இந்த தட்டெழுத்துலாம் வருது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட லெமோரியா கண்டம், அதாவது லெமோரியா ஆரம்பித்தது குமரி கண்டம். இந்த குமரி கண்டத்துலேருந்தே இது வந்து உருவாயிடுச்சு. இதுலேருந்து தமிழ் வந்து ஆதி காலத்திலே உருவான ஒரு மொழி. இன்னைக்கு இல்லை, எல்லா இடத்துலையுமே அதை அசெப்ட் பண்ணிட்டாங்க. ஹிஸ்டாரிக்கல்லே வந்து வேர்ல்டில் வந்து தமிழை பற்றி வேர்ல்டு ஃபுல்லாகவே அதை வந்து இது பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கான வழிமுறைகள் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய அந்த தமிழோட வழிமுறைகளில் வந்தது இந்த ஆராய்ச்சி. இந்த ஆராய்ச்சின்றது பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய வேணும், இதெல்லாம் பத்தாது. ஏன்னா உங்களுக்கு வந்து ஈஜிப்ட் வந்து 5000 இயர்ஸ் முன்னாடி. ஸோ தமிழ்லாம் உங்களுக்கு எடுத்திங்கன்னா அகத்தியம் எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8000 வருஷத்துக்கு முன்னாடி வருது. தொல்காப்பியம்னா வந்து கிட்டத்தட்ட 7000 கிமு 7000 அந்த மாதிரி ஆண்டுகள் வந்து வரக்கூடிய நிலைகள் ஏற்பட்டிருக்கு. ஸோ அந்த காலத்துலேயே வந்திருக்கு. இதெல்லாம் என்னென்னா மாயன்ஸ் வாழ்ந்த காலத்துலேயும் பார்த்தீங்கன்னா தமிழர்கள் வாழ்ந்த காலத்துலேயும் சில வழிகள் இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி வழிகள் அந்த மாயன்ஸோட இதுதான் இந்த ஈஜிப்தில் வருது. அந்த பிரமிடுகள் வர்றதுக்கெல்லாம் இந்த ஈஜிப்தில் வர்றதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா வரும். கிட்டத்தட்ட 4800 இயர்ஸ் இல்லைன்னா 5000 பிசியில் வரக்கூடிய நிலைகள் வரும். இந்த 5000 பிசியில் பார்த்தீங்கன்னா இந்த தொல்காப்பியம்லாம் வரும். தொல்காப்பியம்லாம் ஏன்னா இங்கே வந்து ட்ராவலிங் முதல்ல இவங்கெல்லாம் ட்ராவல் ஆகிடுறாங்க. இவங்கெல்லாம் ட்ராவல் ஆகி பல ஆயிரம் ஊர்களை பார்த்து வழி பண்ணுறாங்க. அந்த பண்ணக்கூடிய நிலைமைகள்லாம் வருது. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு 6000 வருஷமோ இல்லை 5500 வருஷமோ எடுத்திங்கன்னா ராமாயணம். இந்த ராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா இவரெலாம் ராவணேஸ்வரன்லாம் வர்றாரு. இப்போ அப்போ தமிழ்நாட்டோட வழிகள்லாம் வருது. இங்கே தான் ட்ராவல் ஆகி போகிறாங்க. ட்ராவல் ஆகி அந்த இடத்துக்கு போகிறாங்க. ஸோ அப்போ ராமேஸ்வரம்லாம் வருது. ராமேஸ்வரத்துலாம் அதை குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ ஒரு வால்மீகின்ற ஒரு ராமாயணத்தில் ராமேஸ்வரம்லாம் இருக்குது. ராமேஸ்வரத்தில் இந்த பூஜைகள் பண்ணுங்க, வழி பண்ணுன்னு அத்தனாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே குறிப்பிட்டு இருக்கு. அப்போ அந்த குறிப்பிட்டிருக்கக்கூடிய நிலைமை பார்த்தீங்கன்னா அப்போ தமிழுக்கு அகராதி கிடையாது. ஸோ அது இன்றைக்கி இல்லை, அந்த காலத்திலே எழுந்த தமிழுக்கு வந்து அகராதி கிடையாது. தமிழ் வளர்ந்து ஆதி காலத்துலேருந்தே வந்திருக்க மொழி, அது வளர்ந்து போச்சு. அதனால தான் இந்த மாதிரி பிரமிடுகள்லாம் வந்து வழி பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அழகான வழிகள் இருக்குது. இன்னும் நிறைய பழைய பொருட்கள் கிடைக்க போகுது ஆதியோடு. ஏன்னா இப்போ வந்து கோலடியிலே நமக்கு மிகப்பெரிய பழைகள் கிடச்சி, கிட்டத்தட்ட 4000 5000 6000 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இதெல்லாம் கிடச்சிருக்கு பொருட்கள். அது இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்கள் நமக்கு பூமியிலிருந்து கிடைக்க போகுது. மிகப்பெரிய இது வந்து கிடைக்க போகுது. ஆனால் ஈஜிப்ட் இதெல்லாம் எடுத்திங்கன்னா இப்போ இண்டஸ் சிவிலைசேஷன் எடுத்தால் அதுதான் மெயின். 8000 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கு. புரியுதா எனக்கு? என்ன சொல்றது, நமக்கு மனிதன் வாழக்கூடிய ஒரு நிலை அதை தான் கற்றுக் கொடுத்துருக்கு நாகரிகம். அந்த நாகரிகத்திலேருந்து மொழிகள் வருது, மொழிகள் உருவாகுது, உலகம் முழுவதும் மொழிகள் உருவாகுது. அதே மாதிரியா பார்த்தீங்கன்னா அனனாக்கி பார்த்தீங்கன்னா 4800 வருஷத்துல ஈரான், ஈராக் அந்த மாதிரி இருக்கக்கூடிய கண்ட்ரியில் அனனாக்கின்னு ஒரு லாங்குவேஜ் இருந்திருக்கு, அனனாக்கின்னு வளர்ந்துருக்காங்க. ஸோ அவங்களோட வழி வந்திருக்கு. ஸோ ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அதில் முதன்மையான இருக்கிறது வந்து இந்த தமிழ். தமிழ் தான் நமக்கு வழிமுறையாக வந்திருக்குன்றதை சொல்கிறார். லாங்குவேஜ்லேயே தமிழ் தான். இன்னும் ஆராய்ச்சி இருக்குது, இன்னும் ஆராய்ச்சி தேவை, இன்னும் நிறைய விஷயங்கள் வெளிப்படும்ன்றதை சொல்கிறார்.